வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. சென்ற பதிவின் தொடர்ச்சியை இன்று பார்ப்போம். பெரியார் 6 மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது அவருக்கு வைக்கம் போராட்டத்தில். முடிவில் வைக்கம் போராட்டம் வெற்றி பெற்றது. தெருவில் நடந்து செல்ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீங்கியது. 4 மாத சிறைவாசத்திற்கு பின் விடுதலை அடைந்தார் வைக்கம் வீரர் என்று போற்றவும் பட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் செயலாளராகவும் பெரியார் பதவி வகித்தார். 1924 திருவண்ணாமலையில் நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு அவர் தலைமை தாங்கினார். பெரியார் காங்கிரஸில் இருந்த போதிலும் சமூக சீர்திருத்தம், சுயமரியாதை, பிராமணர், பிராமணர் அல்லாதார் பிரச்சனையை பற்றி கருத்துக்களை ஆணித்தரமாக வலியுறுத்தி வந்தார். இதனால் அவருக்கும் மற்ற காங்கிரஸ் தலைவர்களுக்கும் மோதல் ஏற்பட்டது. 1925 நவம்பர் மாதத்தில் காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாடு நடந்தது. திருவிக தலைமை தாங்கினார். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை வலியுறுத்தி மாநாட்டில் பெரியார் கொண்டு வந்த ஒரு தீர்மானத்தை அனுமதிக்க முடியாது என்று மாநாட்டு தலைவர் திருவிக அறிவித்தார். இதனால் கோபம் கொண்ட பெரியார், இனி காங்கிரஸை ஒழிப்பதே என் முதல் வேலை என்று கூறிவிட்டு மாநாட்டை விட்டு வெளியேறினார். மாநாட்டுக்கு வந்திருந்தவர்களில் பெரும் பகுதியினர் அவருடன் வெளியேறினர். 2/5/1925 கொள்கைகளை பரப்புவதற்காக குடியரசு என்ற வார இதழை பெரியார் தொடங்கினார். சாதி ஒழிப்பு, கலப்பு திருமணம், விதவை திருமணம், புராண எதிர்ப்பு என்ற கருத்துக்களை வலியுறுத்தி கட்டுரைகளை எழுதினார். இந்த சமயத்தில் பிராமணர் அல்லாதவர்களுக்காக தொடங்கப்பட்ட ஜஸ்டிஸ் கட்சி, அதாவது நீதி கட்சி, வளர்ந்து கொண்டிருந்தது. அதற்கு பெரியார் ஆதரவு அளித்தார். 1929 ஆண்டு மலேய நாட்டிற்கு சென்று சுயமரியாதை கொள்கைகளை பற்றி பிரச்சாரம் செய்தார். ஐரோப்பியா முழுவதும் தன் பிரச்சாரத்தை சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு ஈரோடு திரும்பினார். 34 ஆண்டுகள் பெரியாருடன் இல்லற வாழ்வு நடத்திய நாகம்மையார் 11/5/1933 மரணமடைந்தார். 1944 ஆகஸ்ட் 27ஆம் தேதி சேலத்தில் ஜஸ்டிஸ் கட்சி மாநாடு நடந்தது. பெரியார் தலைமை தாங்கினார். ஜஸ்டிஸ் கட்சியின் பெயரை திராவிடக் கழகம் என்று மாற்றுவதென்று இந்த மாநாட்டில் தீர்மானிக்கப்பட்டது. திராவிடர் கழக தலைவராக பெரியார் பொறுப்பேற்றார்.
திராவிடக் கழகம் வெகு வேகமாக வளர்ந்து வந்தது. படித்த இளைஞர்கள் பலர் திராவிடக் கழகத்தில் சேர்ந்தனர். அவர்களில் முக்கியமானவர் அண்ணா. பெரியாருக்கு அடுத்த பெரிய தலைவராக அவர் உருவானார். திராவிடக் கழகம் பெரிய கட்சியாக உருவாகியிருந்த நேரத்தில் 1949ஆம் ஆண்டில் வாரிசு உரிமைக்காக மணியம்மையை திருமணம் செய்ய பெரியார் தீர்மானித்தார். இதனால் பெரும் பிளவு ஏற்பட்டது. திராவிடக் கழகம் இரண்டாக உடைந்தது. திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் 17/9/1949 அண்ணா தனிக்கட்சி தொடங்கினார். ஆனால் பெரியார் எதையும் பொருட்படுத்தவில்லை. அவர் தொடர்ந்து சுயமரியாதை பிரச்சாரம் செய்து வந்தார். இந்த போராட்டங்களை நடத்தியதால் பல முறை சிறை சென்றார். காமராஜர் ஆட்சியை தமிழன் ஆட்சி என்று பாராட்டி ஆதரித்தார். 1967 தேர்தலில் திமுக கழகம் அமோக வெற்றி பெற்றது. பதவி ஏற்பதற்கு முன் அண்ணாவும் மற்ற அமைச்சர்களும் திருச்சிக்கு சென்று பெரியாரிடம் ஆசி பெற்றனர். அண்ணா ஆட்சிக்கும் அவர் மறைவுக்கு பின் பதவிக்கு வந்த கலைஞருக்கும் பெரியார் ஆதரவு அளித்தார். 1973 டிசம்பர் 20ஆம் தேதி குடல் இறக்க இரணியா நோய்க்காக ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி 24/12/1973 பெரியார் மறைந்தார். அவர் உடல் சென்னையில் உள்ள பெரியார் திடலில் அரசு மரியாதையுடன் 25ஆம் தேதி மாலை அடக்கம் செய்யப்பட்டது. இத்துடன் பெரியாரின் வரலாறை முடித்துக் கொள்வோம். இனத்திற்காகவும் மொழிக்காகவும் மூட நம்பிக்கைகளுக்காகவும் போராடிய இந்த மலை சரிந்துவிட்டது. இனி இந்த இடத்தை நிரப்புபவர் யார்? அடுத்த பதிவில் அண்ணா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பார்ப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.